நிசா குட்டி, ஏன்டா இப்படி உட்காந்துருக்க? சாப்பிட்டே இல்லையா நீ?
இந்த வீட்ல எனக்கு சாப்பாடு போட யார் இருக்கா?
யார் இருக்காங்களா? பத்மினி இங்கே தானே இருக்கா? கூப்பிட்டு சாப்பாடு போட சொல்ல வேண்டியதானே?
எத்தனை தடவை கூப்பிடுறது, பேசவே மாட்டேங்கிறாங்க.
பேச மாட்டேங்கிறாளா?
பத்மினி சரியில்லைன்னு உங்ககிட்ட சொன்னல, அதான் என் மேல கோவம் போல இருக்கு.
ஆமா, கோவம் என்ன வேண்டி கிடக்கு இவளுக்கு? உன்னை பார்த்துக்கிறது தான் இவளுக்கு வேலையே. பத்மினி என்ன இப்படி யோசனையில் இருக்கா? வா என்னன்னு கேட்போம். வா கேட்போம். பத்மினி,
ஆ வந்துட்டீங்களா? நிஷா சாப்பிட்டியாம்மா?
இது உங்களுக்கே கொஞ்சம் ஓவரா இல்ல? பசிக்கு இது சோறு போடுன்னு எத்தனை தடவை உங்ககிட்ட கேட்டேன், மறந்துட்டியா?
சாரிடா செல்லம், நான் வேற ஒரு யோசனையில இருந்துட்டேன்.
என்ன பத்மினி, சின்ன குழந்தை பசிக்குதுன்னு கேட்டிருக்கா, அது கூட காதுல வாங்காத அளவுக்கு உனக்கு என்ன யோசனை?
தாலி பிரிச்சு கோக்குற விசேஷத்தை பத்தி.
உனக்கு நல்ல விஷயம் நடக்க போகுதுன்னு நினைச்சதும் சின்ன குழந்தைய கவனிக்கிறது கூட மறந்துட்டேல்ல?
அப்படிலாம் இல்லைங்க.
நீ நிசாவை நம்ம பொண்ணுன்னு நினைக்கிறியா இல்லை என் பொண்ணுன்னு நினைக்கிறியா?
என்னங்க இப்படிலாம் பேசுறீங்க?
நான் ஸ்கூல்ல நடந்ததெல்லாம் ஆசை ஆசையா சொல்லலான்னு வந்தேன். இந்த பத்மினி தான் என் கூட பேசவே இல்லை.
சரி கண்ணா, நீ போய் டேபிளில் உட்காரு, அப்பா வந்து ஊட்டி விட்றேன், சரியா?
ஓகே.
சரி போ. பத்மினி, வர வர உன் நடவடிக்கையே சரியில்லை. உன் மனசில் என்னதான் நினச்சிட்டு இருக்கேன்னு எனக்கு தெரியல.
அப்படிலாம் எதுவும் இல்லைங்க. இந்த விசேஷம் நல்லபடியா நடக்கணுங்கிற கவலையில தான்.
விசேஷத்தை நீயா செய்ய போற, பவித்ரா தான் செய்ய போகிறாங்க. நீ பேசாமல் உக்காந்துருக்க போற, அவ்வளோதானே? இதில் கவலைப்படுறதுக்கு என்ன இருக்கு? பத்மினி, நீ எதையோ மறைக்கிற பத்மினி.
மறைக்கிற அளவுக்கு எதுவுமே இல்லைங்க. நான் கொஞ்சம் மூட் அவுட்ல இருந்தேன், வேற எதுவும் இல்லை.
நிசா பசிக்குதுன்னு சொன்னது கூட உன் காதில் விழுவலன்னா ஏதாவது பிரச்சனை நடந்திருக்கணும். பத்மினி, தயவு செஞ்சு என்னை ஏமாத்தாத. சொல்லு, நீ இப்படி நடந்துக்கிறது இது ரெண்டாவது தடவை. ஒரு தடவை செஞ்சால் தெரியாமல் செஞ்சதா அர்த்தம், அதே ரெண்டாவது தடவை செஞ்சா நீ திட்டம் போட்டு தான் செய்கிறேன்னு அர்த்தம்.
என்னால் தாங்க முடியாது பத்மினி.
என் மனசுல அந்த மாதிரி குதர்க்கமான எண்ணம் எதுவும் இல்லைங்க. என்னை நம்புங்க.
பத்மினி, ஒருவேளை நான் ஏதாவது உன் மனசுக்கு பிடிக்காத வேலை செஞ்சிட்டு இருக்கேனா?
அப்படிலாம் இல்லைங்க.
ஓப்பனாக சொல்லு பத்மினி, என்னை நான் மாற்றிக்கிறேன்.
நீங்க நான் எதிர்பார்த்த மாதிரியே என்னை பாத்துக்கிறீங்க. உங்க மேல எந்த குறையும் இல்லைங்க.
உனக்கு ஒரு பிரச்சனைனா நீ என்கிட்ட தான் ஷேர் பண்ணி ஆகணும். அதை சால்வ் பண்ணணும்னா டிஸ்கஸ் பண்ணணும். மனசுலேயே வச்சிருந்தா உடம்பு தான் கெடும்.
நான் திருத்திக்கிறேங்க.
பத்மினி, நிசா மனசில் நீ அம்மாவை உயரணும்னு தான் நான் எதிர்பார்க்குறேன். ஆனால் நீ நிசா விட்டு ரொம்ப தூரம் ஒதுங்கி போயிட்டே இருக்க. நிசாவுக்காக தான் நீனு உங்ககிட்ட பல தடவை நான் சொல்லியிருக்கேன். நீ எதையும் கேட்குற மாதிரி தெரியல. நாம பிரிஞ்சிடலான்னு நீ என்னை சொல்ல வச்சிடாத.
அமாவாசை, அமாவாசை.
அம்மா,
நாங்க போயிட்டு மத்தியானம் தான் வருவோம். வீட்டை பத்திரமா பாத்துக்க என்ன?
எங்கம்மா போறீங்க?
டேய், அறிவு இருக்கா உனக்கு? ஒரு நல்ல காரியத்துக்கு போகும்போது எங்க போறேன்னு கேக்குற?
இல்ல எனக்கு தெரியாதுல்லம்மா. ஆமா, என்ன நல்ல காரியத்துக்கு போக போறீங்க?
பத்மினிக்கு தாலி பிரிச்சு கோக்க போறோம்.
பவித்ராமாவும் வர்றாங்களா?
ஏற்பாடு பண்ணதே அவ தானே, அவ வராம இருப்பாளா?
ஏமா நீங்க பெரியவங்க தானே, இந்த மாதிரி நல்ல விஷயத்துக்கு பவித்ராமாவா கூட்டு போலாமா? எதையாவது சொல்லி தடுக்கலாம்லமா?
டேய், லூசுத்தனமா பேசிட்டு இருக்காத. என்னத்த சொல்லி தடுக்கிறது? அவ மன திருப்திக்கு அவ செய்யற, அவ்வளவுதான்.
கூடிய சீக்கிரம் சமயம் பார்த்து பவித்ரா மாட்ட நீ ஒரு விதவன்றதை எடுத்து சொல்லுங்கம்மா. அப்புறமா மத்ததுக்கெல்லாம் நல்ல காரியம் பார்த்துக்கலாம்.
டேய், பெரிய அதி மேதாவி மாதிரி பேசாத. தேவி நேரம் இருந்தா இந்த சடங்கு அவன் செஞ்சிருப்பான்ல.
அவர் இல்லாதனால தானம்மா இவ்வளவு துன்பமும் துயரமும்.
வர வர நீ ரொம்ப பேச ஆரம்பிச்சுட்ட, கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோ.
அம்மா, நான் தெரியாம தான் கேட்கிறேன். நாளைக்கு பவித்ராமாவுக்கு விஷயம் தெரிய வந்து எதுக்கு இந்த மாதிரி மங்களகரமான காரியத்துக்கு என்னை கூட்டு போனீங்கன்னு கேட்டா என்னம்மா பதில் சொல்லுவீங்க?
டேய், டாக்டர்கிட்ட போய் செக்கப் பண்ணதில்ல பவித்திர மன ரீதியா ரொம்ப நல்லாவே குணமாயிட்டு வரதா சொல்றாங்க. எவ்வளவு சீக்கிரம் சொல்ல முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் பவித்ரா கிட்ட சொல்லிடலாம்.
என்னவோ பார்த்துக்குங்க, இன்னொரு தடவை என்ன குடிச்சிட்டு வர வச்சிடாதீங்க. பவித்ராமாவை இதுவரைக்கும் அநியாயமா ஏமாத்திட்டு இருக்குமே மனசு போட்டு அடிச்சுக்கிறதுமா.
அமாவாசை, டென்ஷன் பண்ணாம போயிடு.
என்ன மாமா பார்த்துக்குங்க, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
பாட்டி, கிளம்பலாமா?
ஆ, வாமா, உனக்காக தான் காத்துட்டு இருக்கேன்.
எதுக்கும் ஒரு தடவை நம்ம சொந்தக்காரங்களுக்கெல்லாம் ஞாபகப்படுத்துற மாதிரி ஃபோன் பண்ணிட்டு போயிடுவோமா?
வேண்டாமா, போதும், ஒரு தடவை சொல்லியாச்சுல்ல.
அண்ணனோட மாமியார்லாம் ஒரு மாதிரி டைப்பு, இதெல்லாம் அப்புறமா ஒரு காரணமா சொல்லுவாங்க.
அறிவு மாமியார்லாம் என் பேத்தி ஃபங்க்ஷனுக்கு வரணுங்கிற அவசியமே இல்லை.
அப்படியெல்லாம் சட்டுன்னு ஒதுக்க கூடாதுல்ல பாட்டி.
அவங்க வீட்டுக்கு நீ போனப்ப உன்கிட்ட ஏடா கூடமா பேசினவங்க அவங்க வந்தா ஏதாவது வம்பு இழுத்து விடுவாங்க. வா, நம்ம மட்டும் போலாம், வா.
ஐயோ, முக்கியமானதை நான் மறந்துட்டேன்.
என்னம்மா,
ஃபங்க்ஷனுக்கு வாங்கின ஜுவல்ஸ் எல்லாம் நான் மேலேயே வச்சுட்டு வந்துட்டேன்.
என்ன பொண்ணுமா நீ? போ, சீக்கிரம் போய் எடுத்துட்டு வா, போ.
சரிங்க பாட்டி.
ம். என்ன இது, அமாவாசை போகும்போது எங்க போறீங்கன்னு கேக்குறான். பவித்ரா தாலியில கோக்குற நகையெல்லாம் விட்டுட்டு வரா. ஒரே குழப்பமா இருக்கே. ஹலோ,
பாட்டி, நான் பத்மினி பேசுறேன். கிளம்பிட்டீங்களா?
இதோ கிளம்பிக்கிட்டே இருக்கோம்மா. பவித்ரா உனக்கு வாங்கின நகையெல்லாம் மேல வச்சுட்டு வந்துட்டா, அதை எடுக்கிறதுக்காக போயிருக்கா. ஒரு கால் மணி நேரத்துல கிளம்பி வந்துருவோம்மா.
பவித்ராக்கா இங்க வரவேணாம் பாட்டி. நீங்களே ஏதாவது சொல்லி பவித்ராக்காவை வீட்லயே இருக்க வச்சுட்டு வாங்க.
பத்மினி, நீ ஏன் இப்படி பேசுற? உனக்கு என்னடி ஆச்சு?
எனக்கு ஒன்றும் ஆகல. பவித்ராக்கா வந்தா இந்த ஃபங்க்ஷன் நடக்காது.
முட்டாள் மாதிரி பேசாத. இந்த ஃபங்க்ஷனை நடத்துறதே பவித்ரா தான். உன் புது தாலியில கோக்கறது எல்லாத்தையும் நகை கடையில போய் அவதான் வாங்கிட்டு வந்திருக்கா. எதை சொல்லி அவளை தடுக்கிறது?
எனக்கு பவித்ராக்கா வரதுல இஷ்டம் இல்லை பாட்டி.
அவ புருஷனை இழந்துட்டாங்கிறத மனசுல வச்சுக்கிட்டு பேசுறியா?
ஐயோ, அப்படிலாம் இல்லை பாட்டி.
வர்றவங்க யாராவது பவித்ரா கிட்ட நீ செய்யக்கூடாதுன்னு சொல்லிடுவாங்கன்னு பயப்படுறியா?
அது அது வந்து
உன் வீட்டுல என்ன நடந்துச்சுன்னு சொல்லு. எதுக்காக எதை மறைக்கிற? ஆ,
எனக்கு பவித்ராக்கா வரதுல இஷ்டமே இல்லை பாட்டி.
உன்கிட்ட எப்படி சொல்ல சொன்னது யாரு சொல்லு?
அப்படிலாம் யாரும் சொல்லி கொடுக்கல பாட்டி.
ஏண்டி, பவித்ரா மேல உயிரே வச்சிருக்கிறவ நீ. அவ உன் விசேஷத்துக்கு வர்றத இஷ்டம் இல்லைன்னு சொல்றத நான் நம்ப மாட்டேன்.
அவங்க வரதா இருந்தா இப்ப இந்த ஃபங்க்ஷனையே நான் கேன்சல் பண்ணிடுவேன்.
ஏ பத்மினி, ஏன் இப்படி புத்தி கெட்ட மாதிரி பேசுற? உன்னை யாரும் தூண்டி விட்டுதான் நீ இப்படி பேசுற. உன்கிட்ட யார் என்ன சொன்னாங்கன்னு சொல்லு.
ப்ளீஸ் பாட்டி, பவித்ராக்கா இங்க வந்தா ஏதாவது பிரச்சனை ஆயிடுமோன்னு பயப்படுறேன்.
பிரச்சனை ஆயிடுமா? யார் பிரச்சனை பண்ணுவா? பத்மினி, மறைக்காம சொல்லு.
பாட்டி, சந்தோஷமா நடக்கணும்னு நினைக்கிற ஃபங்க்ஷன்ல சங்கடம் எதுவும் நடந்துடக்கூடாதுன்னு பயப்படுறேன்.
நீ பேசுறது சரியில்லை பத்மினி. இது நடக்கலன்னா ஏன் நடக்கலன்னு பவித்ரா கேப்பா. அவளுக்கு என்ன பதில் சொல்றது?
சரி, நான் கோவில்ல போய் மாத்திக்கிறேன், போதுமா?
என்னால இத பவித்ரா கிட்ட சொல்லவே முடியாது பத்மினி.
எனக்கு தெரியாது, அக்கா இந்த ஃபங்க்ஷனுக்கு வரக்கூடாது. வந்து அந்த ஃபங்க்ஷன் நடக்காது.
ஐயோ, பெரிய இடிய தலையில தூக்கி வச்ச மாதிரி பேசுறாளே. பவித்ரா கிட்ட நான் இதை எப்படி சொல்றது? ஐயோ.
பாட்டி,
வாப்பா.
என்ன பாட்டி கிளம்பியாச்சா? நானும் உங்க கூட பத்மினி வீட்டுக்கு போகலான்னு வந்தேன்.
அறிவு, கடவுள் மாதிரி வந்துட்டப்பா.
என்ன பாட்டி
பத்மினி இப்பதான் ஃபோன் பண்ணா, பவித்ராவை வர வேண்டான்னு சொல்றா.
வரவேணான்னு சொல்றாளா? ஏன் பாட்டி,
அங்க என்ன பிரச்சனைன்னு தெரியலப்பா. பவித்ரா வந்தா ஃபங்க்ஷன் நடக்காதுன்னு சொல்றா.
என்ன பிரச்சனையா?
நானும் கேட்டு கேட்டு அலுத்து போயிட்டேன் அறிவு. ஒரே வார்த்தையில பவித்ரா வரக்கூடாதுன்னு மட்டும்தான் சொல்றா.
ஷோ, பவித்ரா ஆல்ரெடி நொந்து போயிருக்கா. மேலும் மேலும் நோகடிச்சா தாங்குவாளா பாட்டி?
பவித்ராவுக்கு ஆண்டவன் கொடுத்த சோதனை இன்னும் முடியல போல இருக்கு. ரவுடி பசங்களால சோதனை, தாலி கட்டின புருஷனால சோதனை, இப்போ பத்மினியால.
அவளுக்கு அம்மா ஸ்தானத்துல இருந்து கல்யாணம் பண்ணி வச்சது பவித்ரா. இப்போ அதே அம்மா ஸ்தானத்துல இருந்து தான் இந்த தாலி பிரிச்சு கோக்குற ஃபங்க்ஷனை நடத்துறா. ஒரு கவர்மெண்ட் மாப்பிள்ளைக்கு பொண்டாட்டி ஆனதும் தலகால் புரியாம ஆடுறா.
ஐயோ, மெதுவா பேச அறிவு. உன் கால்ல வேணால விழறேன். எப்படியாவது பவித்ராவ அந்த ஃபங்க்ஷனுக்கு வரவிடாம தடுத்துடு.
என்னன்னா இங்க வந்திருக்க? உன் மாமியார் பத்மினி வீட்டுக்கு போயாச்சா?
நான் உன்னை ஆஃபீஸ் கூட்டிட்டு போலான்னு வந்திருக்கேன்.
இப்ப நான் வர முடியாது, நான் பத்மினி வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன். மத்தியானத்துக்கு மேல ஆபீஸ்க்கு வரேன்.
கான்ட்ராக்டர்ஸ் ரெண்டு பேர் வந்து ஆஃபீஸை ரெண்டாக்கிட்டு இருக்காங்கம்மா. உன்கிட்ட பேசணும்னு அடம் பிடிக்கிறாங்கம்மா.
பிரச்சனை பண்ணாங்கன்னா போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டியது தானே?
அவங்க ஓ மேலையும் தேவு மேலையும் கம்ப்ளைண்ட் தர போறதா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீ வந்தே ஆகணும்.
பவித்ரா, பத்மினி ஃபங்க்ஷனை நான் வேணா நடத்திட்டு வந்துடுறேம்மா. கம்பெனியோட கௌரவம் முக்கியம் இல்லையா?
பாட்டி பத்மினி வீட்டுக்கு போகட்டும், நீ என் கூட ஆஃபீஸ்க்கு வா.
சரிங்க பாட்டி, ஃபங்க்ஷன் நல்லபடியா நடக்கட்டும். நான் ஆபீஸ்க்கு போயிட்டு அப்புறமா அங்க வந்துடுறேன்.
ஆ.
நீ சந்தோஷமா ஆபீஸ்க்கு போயிட்டு வாம்மா, நான் பத்மினி கிட்ட விஷயத்த சொல்லிடுறேன்.
நான் வரலன்னு பத்மினி வருத்தப்படுவாளோன்னு எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
அப்புறமா போய் பார்த்துக்கலாம் பவித்ரா.
நம்ம எல்லாரும் பத்மினி வீட்டுக்கு போவோம். பாட்டி இறக்கி விட்டுட்டு அப்புறமா பத்மினி கிட்ட பொசிஷனை சொல்லிட்டு நம்ம வந்துடலாம்.
நீ பொசிஷனை சொல்லிட்டு வரதுக்குள்ள அவங்க போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவாங்க. கிளம்பி வா பவித்ரா.
சரி பாட்டி, பத்திரம்.
ஆ.
சரி வா.
கடவுளே, என் பவித்ராவை காப்பாத்திட்ட. முதல்ல பத்மினி கிட்ட போய் என்ன நடந்துச்சுன்னு விசாரிக்கணும்.
ஆண்டி, பிரபு சார் எப்போ வருவாரு?
ஒரு பெரிய ப்ராஜெக்டுக்காக நார்த் சென்னையில இடம் பார்த்துட்டு ஒரு மீட்டிங்கையும் அட்டன் பண்ணிட்டு வரதா சொல்லியிருக்கான்.
அவர் ஃபோன் வேற சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு.
அவன் தான் வெளியே போயிருக்கான்னு தெரியும்ல, எதுக்கு ஃபோன் பண்ற?
ஒரு சந்தேகத்தை கிளியர் பண்ணணும்.
என்ன சந்தேகம்? அவனோட செக்ரட்டரி நீயா இல்ல அந்த இந்திராவான்னா?
அம்மா, உங்களுக்கு எப்படி ஆண்டி தெரியும்?
பிரபு காலையிலேயே சொன்னான், பிரியா இந்திரா ரெண்டு பேருக்குள்ள ஈகோ ஓடிக்கிட்டு இருக்குன்னு சொன்னான்.
அவ என் லெவலுக்குலாம் ஆளே கிடையாது. என்ன மாதிரி அவளால பிரில்லியண்டா இருக்க முடியுமா?
நீ ஒரு விஷயத்துல பிரில்லியன்ட்னா இந்திரா இன்னொரு விஷயத்துல பிரில்லியன்ட்.
அவ பிரில்லியன்ட்னு எப்படி ஆண்டி சொல்றீங்க?
தேவ் உயிரோட இருக்கிறத அவ கண்டுபிடிச்சு சொல்ல போறால்ல.
இன்னும் கண்டுபிடிக்கல. நான் தான் ராஜான்னு சொல்றவன் எந்த நாட்டுக்கும் ராஜான்னு தான் சொல்லுவான்.
விடு பிரியா, அவளை நீ ஏன் போட்டியா நினைக்கிற? நீ உன் வேலைய பாரு, அவ அவ வேலைய பாக்கட்டும்.
போற போக்க பார்த்தா அவன் ஏன் வேலைக்கு வந்துடுவா போல இருக்கு.
வராதபடி நான் பாத்துக்கிறேன் பிரியா.
அப்படி ஒரு பிரச்சனை வந்தா நான் சும்மா விட மாட்டேன். இந்திராவோட அண்ணன் கிரைம் பிரான்ச் இன்ஸ்பெக்டர்ன்றதுனால தேவ பத்தி எப்படியாவது தெரிஞ்சுட்டு வந்து இந்திரா சொல்லிடுவான்னு பிரபு சார் நம்பிக்கிட்டு இருக்காரு.
ஆமா, ஒரு குடும்பத்துல இருக்கிறவங்க பல விஷயங்களை பேசுறப்போ தேவ் விஷயத்தையும் பேசுவாங்கல்ல, அதை கேட்டுட்டு வந்து பிரபு கிட்ட சொல்லுவான்னு பிரபுக்கு ஒரு நம்பிக்கை.
இந்திரா ஒரு உதவாக்கற, அவளை போய் உளவுத்துறை ரேஞ்சில மதிக்கிறது தான் ரொம்ப பெரிய காமெடியா இருக்கு ஆண்டி. புது நம்பரா இருக்கே. ஹலோ
அக்கா சௌக்கியமா?
அக்கா சௌக்கியம்தான், தம்பி யாரு?
என்னக்கா மறந்துட்டீங்களே?
ப்ளீஸ் யாருன்னு சொல்லிடுங்க, என்னால கெஸ் பண்ண முடியல.
நவீன் பேசுறேங்க்கா.
நவீனா? எந்த நவீன்?
புழல் ஜெயிலேருந்து நவீன் பேசுகிறேங்க்கா.
ஓ சாரி, விடுதலை ஆயிட்டியா?
ஜெயிலில் இருந்தாங்க்கா பேசுகிறேன்.
டேய், ஜெயிலுக்குள்ள இருந்து எப்படிடா பேசுற?
அக்கா, ஒரு கைதி அவனோட செல்ஃபோனை பிசிஓ மாதிரி வாடகை கூடுறான். ஒரு நிமிஷத்துக்கு 20 ரூபா.
இது வேற நடத்துறாங்களா?
ஜெயிலுக்குள்ளே சூப்பர் மார்க்கெட் நடத்துகிறாங்க, இங்கே எல்லாமே கிடைக்குது.
சரி, இப்ப எதுக்கு நீ ஃபோன் பண்ண?
பிரபு சார் நம்பர் சுவிட்ச் ஆஃப்னே வந்துட்டு இருக்கு.
ஈவினிங் வரைக்கும் அவர்கிட்ட பேச முடியாது. என்ன விஷயம் என்கிட்ட சொல்லு.
என்னை சீக்கிரமாக ஜாமீனில் எடுக்க சொல்லுக்கா.
இரு, இங்க ஆன்ட்டி இருக்காங்க, நான் அவங்க கிட்ட கொடுக்குறேன்.
யாரு பிரியா?
நவீன்னு ஒருத்தன் புழல் ஜெயில இருந்து பேசுறான்.
அவனை யாருன்னு எனக்கு தெரியாதே, நான் எப்படி பேசுறது?
பிரபு சாருக்கு ட்ரை பண்ணிருக்கான், அது கிடைக்கலன்னதும் ஏன் லைனுக்கு வந்திருக்கான். நீங்க ஏதாவது சொல்லி சமாளிங்க. ம்.
ஹலோ,
வணக்கம் மேடம்.
என்னப்பா நவீன், எப்படி இருக்க?
ஜெயிலில் இருக்கவனை பார்த்து கேட்குற கேள்வியா மேடம்? சீக்கிரமாக என்னை ஜாமீன் எடுக்க சொல்லி பிரபு சார்கிட்ட சொல்லுங்கள் மேடம்.
உன் விஷயமா தான் நேத்து கூட வக்கீல்கிட்ட பேசிட்டு இருந்தான்.
ஒரே வாய்தால ஜாமீன் வாங்குற மாதிரி நல்லா வக்கீலா பாருங்க மேடம். எனக்கு இங்கே நெருக்கடி அதிகமாயிட்டே இருக்கு.
ஜெயில்னா கொசுக்கடி தான் இருக்கும், உனக்கு மட்டும் என்ன நெருக்கடி?
என்ன மேடம் இப்படி கேட்குறீங்க? உங்கள் பக்கத்தில் இருக்காங்களே பிரியா, அவங்க தம்பியை ஜெயிலுக்குள்ளே வச்சே சாவடிச்சேன். உங்கள் பக்கத்தில் இருக்காங்களே பிரியா, அவங்க தம்பியை ஜெயிலுக்குள்ளே வச்சே சாவடிச்சேன். யார் சொல்லி? நம்ம பிரபு சார் சொல்லி. அவன் செத்ததால அன்னைக்கு டியூட்டியில் இருந்த 4 பேரை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க.
நீ தான் செஞ்சேன்னு இன்னும் கண்டுபிடிக்கல?
தீவிரமாக தேடிட்டு இருக்காங்க மேடம். அப்பப்போ சந்தேகமாக என்ன வேற கண்காணிக்கிறாங்க.
கொஞ்சம் ஜாகிரதையா இருந்துக்கப்பா, பிரபு உன்னை பாத்துக்குவான்.
எப்போ வந்து பாப்பாரு? ஜெயிலில் அங்கங்கே எலக்ட்ரிக் ஒயர் தொங்கிட்டு இருக்கு. நான் தான் கொலகாரன் தெரிஞ்சுது ஒயரை வாயில வச்சு கடிக்க வச்சிருவானுங்க. அதுக்கு முன்னாடி ஜாமீன் எடுக்க சொல்லுங்க மேடம்.
நீ தைரியமா இரு, உனக்காக நானே களத்துல இறங்குறேன்.
இறங்கி தான் ஆகணும் மேடம். நான் மட்டும் மாட்டினேன்னு வச்சுங்க, பிரபு சார் தான் செய்ய சொன்னாருன்னு அவர் பக்கம் கை நீட்டிடுவேன்.
நல்லா தானே பேசிட்டு இருக்கோம், எதுக்கு மிரட்டுற மாதிரி பேசுற?
மேடம், என்ன காப்பாற்றிக்க வேணாமா? அதே மாதிரி உங்களை காப்பாற்றிக்கணும்னா என்ன ஜாமீனில் எடுக்க சொல்லுங்க. போன வைக்கிறேன்.
தலைவலி போய் வயத்த வலி வந்த கதையாயிடுச்சு.
என்னாச்சு ஆண்டி, என்ன சொல்றான்?
ஜாமீன்ல எடுக்க சொல்றான்.
அவன் ஒரு வேஸ்ட் ஃபெலோ. அவனை ஜாமீன்ல எடுக்கிறதுல நமக்கு என்ன யூஸ்?
என்ன யூஸ்ன்னு எனக்கு தெரியாது.
அந்த நவீனை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். அவனை ஜாமீன்ல எடுக்க வேண்டாம்.
அவன் இப்பவே செம டென்ஷன்ல இருக்கான். அவனை ஜாமீன்ல எடுக்கணுமா வேணாமான்னு பிரபு முடிவு பண்ணிக்கிட்டோம்.
பிரபு சார் நவீன ஜாமீன்ல எடுக்கணும்னு தான் சொல்வாரு.
அப்படியே பண்ணிட வேண்டியதுதான்.
நவீன ஜாமீன்ல எடுத்தா அவனை நமக்கு எதிரா தூண்டி விட்டு என்னை கொலை செய்ய சொன்னா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. நவீனுக்கு கோர்ட்ல ஜாமீன் கொடுத்துட்டா அவனை புழல் ஜெயிலுக்கு போய் நான் தான் கூட்டிட்டு வர போறேன். அப்பதான் பிரபுவோட பிளான் என்னன்னு என்னால கண்டுபிடிக்க முடியும்.
போன் அடிச்சுக்கிட்டே இருக்கு, உள்ள என்னதான் பண்றான்னு தெரியலையே. இந்திரா, உன் போன் அடிக்குது பாரு, வந்து எடு. இந்திரா, என்னது போன் அடிச்சுக்கிட்டே இருக்கு, எடுக்கவே மாட்டேங்கிறா? யார் அது? பிரபுவா? இந்திரா,
ஏமா சும்மா கத்திட்டே இருக்க?
காலையில இருந்து பிரபு போன் பண்ணிட்டே இருக்காரு, எடுத்து பேசு. இந்தா பேசு.
ஹலோ, ஓகே சார், நான் வச்சிடுறேன். ஆ ஓகே சார். என்னம்மா?
பேசுனது உன் முதலாளி தானே?
ஆமா, அதுல உனக்கு என்ன சந்தேகம்?
இல்ல, ரொம்ப ரகசியமா பேசுனியே, அதனால தான் கேட்டேன்.
ஆபீஸ் விஷயம், அதுவும் ரொம்ப முக்கியமான விஷயம். பேசுறப்ப ரகசியமா தானே பேசணும்.
இது ஒன்னும் சரிப்படலையே,
என்ன சரிப்படல?
குடும்பம் நாசமா போயிடும், பார்த்து நடந்துக்க.
உடச்சி வாய் விடுமா. என்ன பார்த்தா உனக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியல. பெத்த பொண்ண நீயே சந்தேகப்படுறியே.
உன் புருஷன் கூட இருந்தா இப்படி எல்லாம் சந்தேகம் வராது.
வாய மூடுமா. பெத்த பொண்ண நீயே அசிங்கப்படுத்தாத. போ.
என்ன ஒரே கோவமா போறா?
அவ கிடக்குற.
வந்துட்டாங்க போல இருக்கு.
ம், வாங்க.
ஆ, வாங்கம்மா.
வாங்க வாங்க.
ஆ, எல்லாம் ரெடியா இருக்கா?
ஆ, ரெடி பண்ணிட்டோமா.
ம்.
என்னம்மா பவித்ரா வரல?
அவளுக்கு ஆஃபீஸில் ஏதோ பிரச்சனையா, முடிச்சுட்டு வந்துடுறேன்னு போயிருக்கா.
இது 1 மணி நேர ஃபங்க்ஷன் தானே, முடிச்சிட்டு போயிருக்கலாமே.
அது
சரி சரி, வாங்க
கொடுங்கம்மா, வாங்க
வாங்கம்மா,
உட்காருங்கம்மா.
உட்காருங்க.
எல்லாருக்கும் சொல்லிட்டீங்களா?
ஆ, சொல்லியிருக்கேன், வந்துருவாங்க.
வருஷத்தட்டு எத்தனை ரெடி பண்ணி வைக்கலாம்?
7 தட்டு வச்சுக்கலாம், இல்ல 9 தட்டு வச்சுக்கலாம், நீங்க சொல்லுங்களேன்.
இல்லை, சிம்பிளா 3 தட்டு போதுமே.
ம், சரி, கொடுங்க.
இந்தாங்க. என்னம்மா சாப்பிட்றீங்க? காஃபி வேணா எடுத்துட்டு வரட்டுமா?
கொஞ்ச நேரம் ஆகட்டும்.
ஆ.
பத்மினி ரெடியா?
ஆ, ஒரு 2 மினிட்ஸ்ங்க, இதோ ரெடி ஆயிட்டேன்.
ஆ, நிசா குட்டி என்ன பண்றீங்க?
வாங்க பாட்டி.
இந்திரா, தாலி பிரிச்சு கோக்கறத நாத்தனார் நீ தான் செய்யணும்.
பின்ன வேற யார் செய்வா? நான் தானே செய்யணும். அம்மா, பவித்ரா எங்க காணோம்?
ஆஃபீஸில் ஒரு முக்கியமான வேலைம்மா, என்னை இங்கே அனுப்பி விட்டுட்டு அவள் ஆஃபீஸ் போயிருக்கா.
முன்னாடி நின்னு பண்ண வேண்டியவங்க வரலன்னா எப்படி?
வேலையை முடிச்சுட்டு அவ இங்கே வந்துருவாம்மா.
ம்.
வாங்க பாட்டி.
ஆ, வாப்பா.
ஆ.